வாழ்வின் பல போராட்டங்களை கண்டவன், பல சுமைகள் மத்தியில் வலிமிகுந்த பாதைதனை கடந்து பல கனவுகள் சிறகடிக்க சரிகமப மேடை ஏறியவன். இவன் கனவுகள் மெய்ப்பட முன் சிறகொடிந்தவனாய் சரிகமபா மேடையிலிருந்து இறக்கப்பட்டான். இலங்கையின் மலையக இசையரசனுக்கு உங்கள் மேலான ஆதரவின் மூலம் உங்கள் மகுடம் கிடைக்கட்டும்.
நிலவின் பொருள்கள் எடையிழக்கும், நீரிலும் பொருள் எடையிழக்கும், காதலில் கூட எடையிழக்கும் என்று கண்டேனடி, அதை கண்டு கொண்டேனடி. நிலவின் பொருள்கள் எடையிழக்கும், நீரிலும் பொருள் எடையிழக்கும், காதலில் கூட எடையிழக்கும் என்று கண்டேனடி, அதை கண்டு கொண்டேனடி. காதல் தாய்மை இரண்டு மட்டும் பாரம் என்பதை அறியாது. உன் பளிங்கு முகத்தை பார்த்து கொண்டால் பசியோ வலியோ தெரியாது. உன்னை மட்டும் சுமந்து நடந்தால் உயரம் தூரம் தெரியாது. உன்னை மட்டும் சுமந்து நடந்தால் உயரம் தூரம் தெரியாது. உன்மேல் வந்தொரு பூ விழுந்தால் என்னால் தாங்க முடியாது. கையில் மிதக்கும் கனவாணி, கைகால் முளைத்த காற்றாணி.